மாண்புமிகு உறுப்பினர் ஏ கே செல்வராஜ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள பில்லூர் டேம் தூர்வாரி பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. தற்சமயம் அணையில் பாதிக்கு மேல் மண் படிந்துள்ளது. இதனால் நீர்த்தேக்கம் மிகவும் குறைந்து விடுகிறது. மின்சாரம் உற்பத்தியும் குறைகிறது.
இல்ல, நீங்க துணை கேள்விக்கு என்ன வேணும் அதை மட்டும் கேளுங்க, பதில் கிடைக்கும்.
பில்லூர் டேம் ஒரே ஒரு ஒரு நிமிஷம்.
இல்ல, தூர் வாரது, தண்ணி இருக்குது, அந்த கதையெல்லாம் இது நம்ம நீர்வளத்துறையில கேளுங்க. மின்துறையில என்ன வேணும்?
மின்சார வாரியத்துக்கு சம்பந்தப்பட்ட அணை, தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு சம்பந்தப்பட்ட அணை.
இல்ல, அது என்ன வேணும்னு கேளுங்க. நீங்க சப்ஜெக்ட்
ஆகையினால அது அந்த மின் பில்லூர் டேமை நம்பி கீழே பத்தொன்பது குடிநீர் திட்டங்கள் உள்ளது. ஆகவே மாண்பு அமைச்சர் அவர்கள் அந்த பில்லூர் அணையை உடனடியாக தூர்வாரா வார்வாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன். கொஞ்சம் கருத்து சொல்றதுக்கு வாய்ப்பு கொடுங்க தலைவரே. தப்பா நான் ஒன்றும் கருத்து சொல்ல நான்.
இல்ல மான் இது நீங்க நீங்க மாண்புமிகு உறுப்பினருக்கு நீர்வளத்துறை மூலம் அது பராமரிக்கப்பட்டு வருது.
அது மின்சார மின்சார வாரியத்துக்கு சம்பந்தப்பட்ட அணை, மின்சார வாரியத்துக்கு சம்பந்தப்பட்ட அணை.
சரி, மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கை மாண்புமிகு மூத்த அமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சரோடு கலந்து ஆலோசித்து இரண்டு துறை அதிகாரிகளையும் பேசி அமைச்சருடைய கலந்து ஆலோசித்து அதற்கு குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக்கிறேன்.